அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய வகுப்புல நன்னூல் சொல்லதிகாரம் பார்க்க போறோம். சொல்லதிகாரத்திலையும் குறிப்பா நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா பெயரியல்ல குறித்து இனி வரும் வகுப்புகள்ல பார்க்க போறோம். பெயரியல்ல வந்து நமக்கு எடுத்த உடனே வந்து நமக்கு கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வந்து அருக கடவுளை வணங்கியவர், அடுத்து வந்து சொல்லுக்கான பொது இலக்கணத்தை சொல்றாரு. ஒரு மொழி தொடர்மொழி பொதுமொழி என்றா இருதினை ஐம்பால் பொருளையும் தன்னையும் மூவகை இடத்தும் வழக்கொடு செய்யுளின் வெளிப்படை குறிப்பின் விரிப்பது சொல்லே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுக்கான இலக்கணத்தை சொல்றார். அப்ப எப்படி சொல் என்பது அமையும் அப்படின்னு சொன்னா, ஒரு மொழி அப்படிங்கிறாரு, ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தருமாறு அமைஞ்சாலும் அது ஒரு மொழி. இப்ப பூ அப்படிங்கிறது ஒரு எழுத்து தான், அது மலருங்கிற பொருளை தரக்கூடியதாக இருக்கு. இப்ப நமக்கு எழுத்து தனித்து நிற்குதா தொடர்ந்து நிற்குதா அப்படிங்கிறது இல்ல, அது தொடர்ந்து இருந்தாலோ அல்லது தனித்து இருந்தாலோ நமக்கு அந்த இடத்துல வந்து குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது பொருள் தருமாறு அமையணும். அப்ப ஓரெழுத்து தனித்து பொருள் தருமாறு அமைந்தால் அது ஒரு மொழி. அடுத்து தொடர்மொழி அப்படிங்கிறது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வரணும், பொருள் தருமாறு அந்த சொல் இருக்கணும். ஆனா அந்த சொல் வந்து பகுபதமாகவும் இருக்கலாம் அல்லது பகாபதமாகவும் இருக்கலாம். அதை வந்து நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து வந்து பொதுமொழி. அது வந்து ஒரு மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைந்து நிற்கக்கூடியது. அதாவது பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று நமக்கு பொருள் தருமாறு அமையக்கூடியதை வந்து நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு ஒரு மொழி ஒரு பொருளெனவாம் தொடர்மொழி பல பொருளென பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஒரு மொழிங்கிறது நமக்கு ஓரெழுத்து தனித்து வந்தாலும் அது ஒரு மொழி தான். அதே இது பகுபதமாகவோ பகாபதமாகவோ பொருள் தருமாறு மண் நிலம் அப்படின்னு இருந்தாலும் அதையும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு மொழின்னு தான் சொல்றோம். இப்ப நிலம் வலிது அப்படின்னு சொல்லும்போது நிலம் ஒரு சொல், வலிது ஒரு சொல். அப்ப ரெண்டு சொல் தொடர்ந்து வரும்போது அது வந்து என்னவாகுது அப்படின்னு சொன்னா தொடர்மொழிக்கு சான்றாக நம்ம பார்க்கிறோம். பொதுமொழி அப்படிங்கிறது வந்து தாமரை. இதை வந்து நம்ம தாமரை அப்படின்னு நமக்கு வந்து பிரிக்கலாம். நம்ம தாமரை அப்படிங்கறத வந்து நமக்கு பொதுமொழிக்கு வந்து சான்றா நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது இருதிணை. இப்ப இந்த இருதிணை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, உயர்திணை, அக்ரிணை. அப்ப எது உயர்திணை அப்படின்னு சொன்னா மக்கள், தேவர், நரகர் உயர்திணை. மக்கள், தேவர், நரகர். அப்ப இதெல்லாம் எப்படி அப்படின்னா உயர்வை தரக்கூடிய இடத்துல, உயர்வாகிய இடத்துல யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க உயர்திணை. அடுத்தது இந்த உயர்வாகிய இடத்துல வரக்கூடியவங்க உயர்திணைன்னு சொல்றோம். இதே இதுல வந்து உயிர் இருக்கக்கூடிய வந்து உயிரும் இருக்கணும், உயர்வு தரக்கூடிய இடத்துல இருக்கணும் உயர்திணைக்கு. அக்ரிணைக்கு நமக்கு வந்து உயிர் இல்லாத எல்லாமே வந்து அக்ரிணைக்கு கீழே வரும். ரெண்டாவது நமக்கு உயர்வாகிய இடம் அல்லாத, அதாவது மக்கள், தேவர், நரகர் இவங்களை தவிர்த்து மற்ற, அப்ப மற்ற அப்படின்னு சொல்லும்போது பறவை, விலங்குகள் எல்லாமே வந்து எதுக்கு கீழே வந்துரும் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த அக்ரிணைக்கு கீழே தான் வந்துரும். இப்ப நமக்கு அதைத்தான் வந்து நமக்கு இந்த அட்டவணையில நமக்கு திணை ரெண்டுன்னு கொடுத்து உயர்திணை அக்ரிணைன்னு பிரிக்கிறோம். அப்ப இந்த ரெண்டுக்கும் வந்து எப்படி நமக்கு 5 பால்களாக பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உயர்திணை வந்து 3 பால்களும் அக்ரிணை 2 பால்களும். இப்போ உயர்திணைக்கு வந்து ஆண்பால், ஆணை குறிக்கக்கூடிய பால் ஆண்பால், பெண்ணை குறிக்கக்கூடியது பெண்பால், பலர் சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டத்தை குறிக்கும் போது அது வந்து பலர்பால் அப்படின்னு சொல்லிட்டு உயர்திணைக்கு 3 பால்களும், அக்ரிணைக்கு ஒருமையை குறிக்கக்கூடியது ஒன்றன்பாலும், பன்மையை குறிக்கக்கூடியதை வந்து நம்ம பலவின்பாலும் சொல்றோம். இப்ப இங்க உயர்திணைக்கு சொல்லும் போது பால் அடிப்படையில நம்ம அங்க வந்து நம்ம கொடுக்குறோம். இங்க அக்ரிணையில வரும்போது வந்து ஒன்றன்பால் பலவின்பால்ங்கிறது வந்து நமக்கு எதை அடிப்படையாக பார்க்கிறது இல்லை அப்படின்னா அது ஆண்பாலா பெண்பாலா அப்படின்னு பார்க்காம நமக்கு அங்க வந்து நமக்கு பொதுவாக தான் நமக்கு வந்து சொல்றோம். அங்க பொதுவாக சொல்லும் போது வந்து எதை மட்டும் அங்க கருத்துல நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா எண்ணை அடிப்படையாக வைத்துதான் வந்து அக்ரிணையில பால் வந்து சுட்டப்படுது. ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கையை எண்ணை அடிப்படையாக வைத்துதான் நமக்கு வந்து அங்க பால் பேசப்படுது. அங்க அக்ரிணைக்கு வந்து ஆண்பால் பெண்பால் என்பது வந்து அங்க கருத்தில் முதன்மையாக கருதப்பட மாட்டாது. அடுத்து இப்ப நமக்கு ஆண்பாலுக்கு பெண்பாலுக்கு பலர்பாலுக்கு சேர்த்து நன்னூலார் ஒரே நூற்பால சொல்றாரு. ஆண் பெண் பலரென முப்பாற்று உயர்திணை அப்படிங்கிறார். ஆண் பெண் பலரென முப்பாற்று. அப்ப முப்பாற்று அப்படின்னு சொல்லும்போது 3 பால்களை உடையது உயர்திணை அப்படின்னு சொல்றோம். ஆணுக்குரிய பெயரை குறிக்கக்கூடியது முருகன், அரசன், அவன். அப்ப நகர ஈரோட வரக்கூடியது வந்து ஆண்பால் பெயர்களுக்கு நம்ம வரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்ப பெண்பால் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெண்ணை குறிக்கக்கூடியது. அப்ப வள்ளி, அரசி அப்படி வரலாம். அதோட சேர்த்து லகர ஈற்று பெயர்களாகவும் பெண்பால் பெயர்கள் அமைவதை நாம் பார்க்க முடியும். பலர்பால் அப்படிங்கிறது வந்து பன்மையோட இருக்கணும். அது வந்து நமக்கு ஆடவர்கள் மட்டும் இருக்கும்போது ஆடவர், பெண்கள் பலர் கூடி இருக்கக்கூடிய இடத்துல பெண்டீர்னு சொல்லிடுறோம். இப்ப ஆடவர் பெண்டீர் மொத்தமாக மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நமக்கு பலர்பால் வந்து சொல்லும் போது வந்து அவர் அப்படிங்கிறத வந்து நம்ம குறிப்பா நம்ம சான்றுக்கு சொல்லலாம். அடுத்தது வந்து அக்ரிணைக்கு நூற்பா சொல்றாரு. ஒன்றே பலவென்று இருபாற்று அக்ரிணை. அக்ரிணைக்கு இருபாற்று, இரண்டு பால்களை உடையது அப்படின்னு சொல்றாரு. ஒன்றன் பாலுக்கு ஒருமை, மரம், நாய், அந்த மாதிரி கிளி, எது வேணாலும் நம்ம ஒன்றன் பாலுக்கு சான்றாக சொல்லலாம். பலவின் பாலுக்கு வந்து அதே இது நமக்கு கல் விகுதி சேர்த்து, ஏன்னா நமக்கு எண்ணிக்கை அடிப்படையாக வைத்துதான் வந்து அக்ரிணையினுடைய பால்கள் சுட்டப்படுகிறது அப்படின்னு சொல்றோம். அப்ப அங்க பன்மை வந்து விகுதி வேணும். மரங்கள், நாய்கள், கிளிகள் அப்படின்னு சொல்லிட்டு கல் விகுதி பெற்று வரக்கூடியது மரபு அப்படின்னு பாக்குறோம். அடுத்து நமக்கு இடம். இடம் வந்து நமக்கு மூன்று வகையா பிரிக்கிறோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூவிடனே அப்படின்னு சொல்றோம். தன்னை குறிக்கக்கூடியது தன்மை, முன்னால் இருக்கக்கூடியவர்களை குறிக்கக்கூடியது முன்னிலை, எங்கோ இருக்கக்கூடியவர்களை குறிக்கக்கூடியதை வந்து நம்ம படர்க்கை அப்படின்னு சொல்றோம். தன்மைக்கு நம்ம சான்று சொல்லணும்னா யான் வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். முன்னிலைக்கு சொல்லணும்னா நீ வந்தாய். படர்க்கையில சொல்லும் போது அவன் வந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சுட்டலாம். இப்ப நம்ம இன்னைக்கு வகுப்புல குறிப்பா என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, ஒரு மொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று மொழிகள் எப்படி அமையும் அப்படிங்கிற சொல்லினுடைய பொது இலக்கணத்தை பார்த்துட்டு அந்த சொல் இரு திணைக்கு எப்படி ஏற்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தோம். அடுத்து உயர்திணை, அக்ரிணைன்னு ரெண்டு திணைகள் இருக்கிறத பார்த்திருக்கோம். அடுத்து அந்த இரு திணைகள் எத்தனை பால்களாக பிரிக்கப்படும், 5 பால்களாக பிரிக்கப்படும் என்பதையும் பார்த்திருக்கோம். இந்த இதோட சேர்த்து மூவிடங்கள் குறித்த கருத்துக்களை நாம் பார்த்திருக்கின்றோம். நன்றி.